Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம் இந்த வீடியோவில் நாம் நினச்ச காரியம் நடக்க அனுமனை எப்படி வழிபடலாங்கிறத பற்றி பார்க்கலாம். அஞ்சனை மைந்தன், வாயுபுத்திரன், மாருதி, பஜ்ரங்க பலி என அனுமனுக்கு பல பேர்கள் உண்டு. அனுமன் ஐம்புலன்களை பெற்றவர், சூரிய தேவரிடம் கல்வி கற்றவர், அசாத்திய சாதனை செய்கிற ஆற்றல் பெற்றவர். வீரம், வலிமை, ஆழ்ந்த அறிவு, துணிச்சல், ஆரோக்கியம், சாதுரியம் என அனைத்தையும் தன்கிட்ட கொண்டவர். மார்கழி மாதம் வர்ற அமாவாசையில மூல நட்சத்திரத்துல பிறந்தவர் என்ன கூறப்படுது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபட்டா சிவனையும் பெருமாளையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கிறதோட இதுவரை சந்திச்ச கஷ்டங்கள் விலகி நன்மைகள் தேடி வரும். அனுமன் ஒரு சிரஞ்சீவி. சனி பகவானை வெற்றி கொண்ட அனுமனை இன்னைக்கு வணங்கினா சனி தோஷங்கள்ல இருந்து விடுதலை பெறலாம். கடன் சுமை, நோய், வலி, மரண பயம் இதெல்லாமே அனுமனை வழிபடுவதால விலகும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு அனுமனுக்கு விருப்பமான வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு இதெல்லாம் செஞ்சு அனுமனை கும்பிட்டா அனுமனோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். அவரோட அருள் பார்வை பட்டாலே சத்ரு பயம் நீங்கும். அனுமனுக்கு அவருக்கு பிடித்த பொரி, அவல் கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள் எல்லாத்தையும் நெய்வேத்தியமா செஞ்சு படைக்கலாம். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சு வீட்டில் ராமர் படமோ இல்லை அனுமர் படமோ இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயும் ராமர் பட்டாபிஷேகம் படம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ராமர் இருக்கிற இடத்துல அனுமனும் இருப்பார். என்கிட்ட சின்னதாக ஒரு அனுமன் ஸ்டாச்சு இருக்குது. நான் அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அவர் எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே 2 நெய் தீபங்களையும் வச்சுக்கிறேன். இப்போ அனுமனுக்கும் ராமருக்கும் போட வெத்தலை மாலையும் ஸ்ரீராமஜெயம் எழுதின மாலையும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாம் நினச்ச காரியம் நடக்கணும்னா அதுக்கு வெத்தலை மாலையை இப்படி கட்டுங்க. அதுக்கு ஒரு கொட்டைப்பாக்கை தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தோச்சு அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலையோட காம்பில் மூதேவி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அதனால் காம்புகளை எடுத்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு வெத்தலையை வச்சு அதுக்கு மேலே இந்த வெத்தலையை இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கொட்டைப்பாக்கு தூளை இப்படி வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
இப்போது அந்த மஞ்சள் கலர் நூல் வச்சு நாம் எப்படி பூ கட்டுவோமோ அதே மாதிரி கட்டிக்கோங்க. வெத்தலை மாலையை 9, 18, 54, 108ன்ற கவுண்டில் கட்டலாம். இங்கே நான் 9 வெத்தலை தான் வச்சு கட்டியிருக்கேன். இங்கே நான் ரெண்டு ரெண்டு வெத்தலையாக வச்சு கட்டினதால மொத்தம் 18 வெத்தலை தேவைப்படும். இப்போ ஸ்ரீராமஜெயம் எழுதி அதை மாலையாக கட்டிக்கலாம். உங்ககிட்ட ராமர் படமோ அனுமன் படமோ இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் செம்பு தட்டோ இல்லை பித்தளை தட்டோ இருந்தால் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் தட்டு மட்டும் வேண்டாம். அதில் நான் எழுதுன மாதிரி இப்படி ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு நடுவில் சந்தன குங்குமத்தால் பொட்டு வச்சுக்கோங்க. நான் ராமர் படத்துக்கு ஸ்ரீராமஜெயம் மாலையையும் அனுமருக்கு வெத்தலை மாலையையும் போட்டு கூட துளசி ரோஜாப்பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேன். நடுவில் ஸ்ரீராமஜெயம் எழுதின தட்டை வச்சுட்டு சைடில் அவருக்கு பிடிச்ச பானகமும் வாழைப்பழமும் மிளகு வடையும் வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த தட்டை சுற்றி வெத்தலை மாலையையும் ஸ்ரீராமஜெயமும் மாலையும் போட்டுட்டு பூவையும் வச்சுக்கலாம். தூபமும் ஆரத்தியும் காட்டி அனுமன் சாலீசா சொல்லி 108 தடவை ஸ்ரீராம ஜெயத்தையும் சொல்லி அனுமன் காயத்ரி சொல்லி என் பூஜையை நல்லபடியாக முடிச்சுக்கிறேன். இந்த பூஜையை அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு தான் பண்ணணும்னு இல்லை, அனுமனுக்கு எப்பெல்லாம் விசேஷ நாட்கள் வருதோ அப்போ கூட பண்ணலாம். சனிக்கிழமையில கூட பண்ணலாம். இதே மாதிரி ஒரு தட்டில் ஸ்ரீராமஜெயம் எழுதி சுற்றி வெத்தலை மாலை வச்சு பூஜை ரூமில் வச்சு அனுமனை நினச்சி அவருடைய போற்றிகள் சொல்லி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வேண்டிட்டு பூஜைகள் பண்ணால் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும்.
நான் அனுமன் சாலீசா சொல்லிட்டு இருக்கும்போதே ராமன் படத்தில் இருந்த ரோஜாப்பூ வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதின தட்டில் விழுந்தது. இதை நான் ரொம்ப பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். உங்களுக்கும் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்க வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.